ஐயா,
சொல்லுங்கள் ஐயா.
நான் பிச்சை எடுக்கக்கூடிய பிச்சைக்காரன் அல்ல ஐயா, யாசகன் அல்ல.
யாசகன் கிடையாது. இரவு நேரத்தில் என்னை பார்க்கும் பொருட்டா வந்திருக்கீங்க?
இந்த நடுநேரத்தில் இரவு நேரத்தில் பிச்சைக்காரன் தான் வருவார்களா?
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
உங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன், காத்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி என்றால் நாங்கள் எல்லாம் கனகன் சொல்லக்கூடிய சிப்பா சாஸ்திரிகள் ஐயா, சிப்பா சாஸ்திரிகள்.
ஓ, கட்டிடம் செப்பனம் செய்யும்படியான கனகர்களா?
ஆமாம் ஐயா, ஆமாம்.
சிப்பா சாஸ்திரிகள். சரிங்க ஐயா.
உங்கள் அண்ணனா இருக்கக்கூடிய துரியோதனாகப்பட்டவர் எங்களை வரவழைத்து இந்த காசி கங்கா நதிக்கர ஓரத்தில் மாளிகை கட்ட வேண்டும் என்று நியமித்தார்.
அழைத்து மாளிகை.
ஆமா, நாங்கள் என்ன தெரிவித்தோம்? மாளிகை கட்டுகிறோம் ஐயா அப்படி என்று ஒப்புக்கொண்டோம். ஆனால் மாளிகை என்றால் என்ன? ஒருவரை வாழ வைப்பதற்காக உங்களை நாங்கள் மாளிகை கட்ட சொல்லவில்லை. அதாவது தீக்கு பகையான பொருளை கொண்டு மாளிகை நியமிக்க வேண்டும் அப்படி என்றார். ஐயா, தீக்கு பகையான தீ பட்ட மாத்திரத்தில் பத்தி எரிந்து அழிந்து போகக்கூடிய மாளிகை கட்ட வேண்டும் அப்படி என்று தெரிவித்தார். இந்த மாளிகை எதற்காக ஐயா நாங்கள் கட்ட வேண்டும் அப்படி என்று நாங்கள் கேட்டவுடனே அவர் என்ன தெரிவித்தார்?
கேட்டவுடனே
பாண்டவர் ஐவர் ராஜாக்களும் தாயார் இருக்கக்கூடிய குந்தமாதேவியும் ஆறு விரத்தாரையும் அதிலே குடிபுகர செய்து இரவோடு இரவாக தீயிட்டார் ஐயா.
கோவிந்தா இன்பநாயகனே சங்கம் எத்தியங் அறிமுகுந்தாம் அம்பவி மன்னர்க்கெல்லாம் அடுக்குமோ இந்த நீதி. நாராயணா, நான் நினைத்தேன் காவலன், ஐயோ உன் தாய் தமையன் தம்பி அத்தண்டமானவர்களோ காசி கங்கா நதி கரையிலே அழகான மாளிகையை சப்பனம் செய்து துரியோதனன் 6 தரத்தாரை அதிலே குடிபகரச் செய்து 48 நாள் முடிந்த பிறகு தந்தையா இருக்கும் என பாண்டு மகாராஜனுக்கு திலோத தர்ப்பண கைங்கரியம் செய்தார்.
ஆமாம்,
பாண்டு மகாராஜன் இறந்துவிட்டால் சொர்க்கம் சேருவார்.
ஆமாம்.
என்பநாயகனே சங்கம் அறிமுகுந்தாம் அம்பு மன்னர்க்கெல்லாம் அடுக்கும் இந்த நீதி பம்புள்ள மன்னர் மட்டும் அந்த மந்திரிகள் சொல்ல நாங்கள் நம்பியே வந்தோம் இந்த நடத்தை.
ஐயா, நாங்கள் என்ன செய்வது?
ஐயா, இந்த சங்கதி இல்ல ஏனையா என்னிடத்தில் சொல்லுகிறீர்கள் ஐயா?
வேண்டாம் என்று ஐயா, வேண்டாம் என்று நாங்கள் பலமுறை மறித்துரைத்தோம்.
மறித்தோம்.
மறுத்தும் அவர் என்ன தெரிவித்தார்? உங்கள் மனைவி மக்கள் உயிரோடு வாழ முடியாது அப்படி என்று தெரிவித்தார்.
கொடுங்கோல் மன்னன்.
கொடுங்கோல் ஆட்சிக்கு கட்டுப்பட்டு இந்த ஞான அங்கத்தை வளர்ப்பதற்காக நாங்கள் இரவோடு இரவாக இந்த மாளிகை கட்டிக் கொண்டிருந்தோம்.
ஆமா ஐயா, ஆமா ஐயா, ஆமா ஐயா.
அந்த நேரத்தில் உங்கள் சிறிய தந்தையாக இருக்கக்கூடிய விதுர மகாராஜர் வந்தார். அவர் நகர்வரம் வரக்கூடிய நேரத்தில் எங்களை பார்த்து விட்டார்.
இரவு
அந்த இரவு நேரத்தில் ஏன் இந்த மாளிகை கட்டுகிறீர்கள் அப்படி என்று எங்களிடத்தில் கேட்டார்.
நீங்க யாரு புததானந்த அஸ்தினாபுரத்தில் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது.
அப்படி என்று கேட்டார்.
இங்க வந்தவங்க யாரா நீங்க?
அப்படி என்று கேட்டார்.
எங்க அப்பா கேட்டிருப்பாரு.
நாங்கள் தெரிவித்தோம். தெரிவித்தவுடன் இரவு நேரத்தில் மாளிகை கட்டுகிறீர்களே அப்படி என்று என்னவென்று கேட்டார். கேட்டவுடனே நாங்கள் அவரிடத்தில் போய் சொல்ல எங்களுக்கு மனம் வரவில்லை.
வராது. எங்க நைனாவை பார்த்த உடனே பொய் சொல்றதுக்கே மனசு வராது.
பகவானுடைய பக்தர் அல்லவா, அவரை பார்த்தவுடனே பொய் சொல்ல எங்களுக்கு மனம் வரவில்லை.
ம்
ஐயா, உங்கள் அன்னார் மகனா இருக்கக்கூடிய துரியோதனாகப்பட்டவன் நான் பாண்டவர்களை கொல்வதற்காக இந்த அரக்கு மாளிகை கட்ட சொன்னார் என்று நாங்கள் தெரிவித்தோம். அவர் எங்கள் காலில் விழுந்து அழுது, ஐயா, இதுவும் அன்னார் பெற்ற பிள்ளைகள் தான், அதுவும் அன்னார்.
என்னை பெற்ற தந்தையின் முகத்தை நான் சரியா கூட பார்க்கவில்லை.
ஆமாம் ஐயா,
எங்கள் சிறிய தந்தை தாயா எனக்கு தந்தை சொல்லையா.
அதனால இதுவும் அன்னார் பெற்ற பிள்ளைகள் தான், அதுவும் அன்னார் பெற்ற பிள்ளைகள் தான். ஐயா, கள்ளம் கபடம் தெரியாத பாண்டவர்கள் உயிர் பிழைப்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது அப்படி என்று தெரிவித்தார்.
உங்களிடத்தில் இருக்கிறது.
துரியோதனன் கட்டளையும் நிறைவேற வேண்டும், பாண்டவர்களும் இந்த மாளிகையில் இருந்து உயிர் பிழைக்க வேண்டும் என்றால் உங்கள் கரத்தில் இருக்கிறது ஐயா. அதற்கு தப்பிப்பதற்கு நீங்கள் வழி தேட வேண்டும்.
என் சிறிய தந்தை எங்கள் மீது எவ்வளவு அன்பு ஐயா.
ஆமாம் ஐயா, அவர் தெரிவித்தார். அவர் தெரிவித்த பிறகுதான் தெய்வமே நேரில் வந்து சொல்வது போல் எங்கள் புத்தியில் ஏற்பட்டது.
ஆஹா.
அதனால நாங்கள் மாளிகை நியமித்திருக்கிறோம் துரியோதனன் கட்டளை பிரகாரம். ஆனால் அதில் சுரங்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றோம்.
ஓ.
அந்த சுரங்கத்தில் இருக்கக்கூடிய வட்டப்பாறை எட்டி உதைத்தீர்கள் ஆனால் அந்த சுரங்கத்தில் இறங்கி இடும்பாவனம் வரைக்கும் நீங்கள் சென்று விடலாம். ஆமாம் ஐயா, அழாதீங்க ஐயா, நாங்கள் என்ன செய்வது?
இதை என் சிறிய தந்தை சொன்ன பிறகு இந்த மாளிகையை சூத்திரமாக நீங்க செய்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஐயா,
வேண்டாம் ஐயா, எழுந்திருங்க ஐயா,
ஐயா கனகண்டு
அழாதீங்க ஐயா,
அழியாத வரமளித்த வீரமேகையா சீலமது உள்ள மட்டு நீ கனகா எங்களுக்கு சீவநிலை நாட்டி வைத்த ஐயா.
ஐயா, அழாதீங்க ஐயா, அழ வேண்டாம்
ஐயா கனகனே,
ஐயா.
இந்த காலம் அது, இந்த காலம் அது உள்ள மட்டும் நீயே எங்களுக்கு தந்தை உன்னை கட்டி முத்தம்,
அழாதீர்கள் ஐயா.
உன்னை கட்டி முத்தம் மனம் மகிழ்ந்து கடிப்பாடைந்தே என் மேல நீயும் பணிகளெல்லாம் நான் உனக்கே தந்தேன். மிக மகிழ்ந்த கண்குழந்தி ஏகுவாயே. ஐயா கடுக்கிறேன்,
ஐயா.
என் உயிரை வேணாலும் எடுத்துக்கையா. இதனால் வரையிலோ பாண்டு மகாராஜன் குந்தாதேவி மாத்ராதேவிக்கு பிறந்த படுபாவிகள் 5 பேர் இருந்தார் ஐயா. கிடையாது. இந்த நேரத்திலே இருந்து உங்க பிள்ளையா நாங்க 6 பேர்.
அப்படி சொல்லாதீர்கள் ஐயா, இப்படி சொல்லாதீர்கள்.
என் தாயோடு கூடி 6 பிறந்தாலும் உன்னுடைய வயிற்றிலே பிறந்த பிள்ளையாக நினைத்துக் கொள்ளுங்கள் ஐயா.
ஐயா
நீங்கள் தான் எங்களுக்கு தந்தை ஐயா.
ஐயா, உங்களை பிழைப்பதற்கு வழி சொல்லினாரே.
மாளிகையிலே உள்ள சூத்திரத்தை சொல்லிவிட்டீர்கள்.
ஆமா
5 கால மண்டபம், நடுக்கால், பொய்த்தூண், கீழே வட்டப்பாறை.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பொய்த்தூணை உதைத்தால்
அந்த வட்டப்பாறை விளங்கும்.
வட்டப்பாறை கிளம்பு.
ஆமாம்
10லிருந்து 15 காத தூரம் சுரங்கம் ஏற்பட்டு வச்சிருக்க.
ஆமாம் ஆமா ஐயா, நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம்.
அதுல இருந்து 27 நட்சத்திரம் எப்போது கூடு கூடும் என்று எங்களுடனே புரோச்சனம் சொல்லும்படியான பிராமணன் நெய்ய மாதிரியா பேசி இதுவரையிலும் உணவு போட்டு வரோம்.
ஆமாம், அக்னி நட்சத்திரம். ஆமா.
அவன் தான் முன்ன வரணும், உணவு போட்டு வரான். ஆனால் கடைசி நேரத்தை 48 நாள் முடிந்து விட்டால் கட்டாயம் எங்களுக்கு விஷத்தை கொடுத்து சாவடிக்க போறோம்.
முடிந்து விட்டால் ஆமா ஆமா ஐயா,
ஐயா என் மேல இருக்குங்க அணிபணிகள் எடுத்துங்க, என் உயிரை வேணும் எடுத்துங்க ஐயா,
உங்களை பிழைப்பதற்கு நாங்கள் இந்த ஏது வைத்திருந்தோம், இதுவே போதும் ஐயா, இதுவே எங்களுக்கு
நான் பார்த்துக் கொள்கிறேன். நைனா தந்தையே, பாண்டு மகாராஜனுக்கு பிறகு நீதாயா எங்களுக்கு தந்தை.
வேண்டாம் ஐயா, வேண்டாம். சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்,
வருகிறேன் ஐயா, நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் சென்று வாருங்கள்.
சென்று வருகிறேன் ஐயா.
யார் எங்கே காவலன்?
ஐயா அரசே,
பார்த்தியா?
பார்த்தேனுங்க, உண்மைதான்.
நான் நினைச்சேன், ஏன் தமையன் துரியோதனன் இப்பேர் கொண்ட மாளிகை அழகு மாளிகை எங்களுக்கு செப்பனம் செய்வானாம்.
நன்மை செய்வாரா
ஏய், அவன் பிறந்ததிலே என்று நஞ்சு உடையவன், நெஞ்சத்திலே நஞ்சை உடையவன், அவன் எங்களுக்கு நல்லது செய்வானா?
என்று உண்மைதாங்க. செய்ய மாட்டாருங்க.
நான் நினைச்சேன் சரியா போச்சு.
சரியா போச்சுங்க.
இது அறியாமல் என் தமையன் தம்பி தாய்கள் எல்லாம் முன்னே போய்விட்டார்கள்.
சென்று விட்டார்கள்.
ஐயோ, என்ன நடந்தது?
என்ன நடக்கும்?
என்ன நடந்தது?
உண்மைதாங்க. போங்க.
கோவிந்தா, ஏ நாராயணா, ஏண்டா எங்களை பிறப்பித்த? இந்த வாழ்வார்கள் உலக உண்டோ? எங்க வாழ்வானையே எங்க வாழ்பவர் இந்த உலகில் உண்டோ? ஐயா மாதவா சோதியானவா எங்கள் ஆதி மூலமே. எங்கள் மாதவா சோதியானவா ஐயா மாதவா சோதியானவா எங்கள் மாதவா சோதியானவா ஐயா மாதவா சோதியானவா மாதவா சோதியானவா ஐயா மாதவா சோதியானவா எங்கள் ஆதி மூலமே.
அழாதீங்க அழாதீங்க.
நாங்க என்னடா தவறு செய்தோம்?
உண்மை.
நாங்கள் செய்த தவறு என்ன?
ஆமாங்க.
இந்த மண்ணிலே எங்களை ஏன் பிறப்பித்தான் கடவுள்?
கடவுள்.
அட படுபாவி, என் தமையனா இருக்கும் நேரம் எங்க அண்ணன் துரியோதனன் அவன் என்ன செய்தான்?
ஆமா.
அவன் தாழ்வு செய்ய நினைத்தான். தனக்கென்று இந்த உலக வாழ்க்கையே பகவானே அறியாமலே ஆதே மூலமே. ஐயா தன்மையோ அறியாமலே ஆதி மூலமே.
அறியாமலே எங்கள் ஆதி மூலமே. எங்கள் ஆதி மூலமே. ஐயோ ஐயோ,
ஏங்க அழாதீங்க. நீங்களே அழுதுட்டா உங்ககிட்ட தான் செய்தி சொன்னாங்க. நீயே அழுதா விளங்குமா? முன்ன போயிருக்காங்களா என்ன வருது?
அட படுபாவி, எட்டி மரம் கதப்படா.
உண்மையில் பார்த்துருக்குங்க.
எட்டி மரத்தை பாத்துக்கிறியா? எங்க பாத்துக்கிற?
இந்த காட்டேரியில் இருக்குதுங்க.
ஓ, திருக்கழுக்குன்றம் பக்கத்துல.
காட்டேரியில். ஆ.